Sargam 36 உமாதேவியின் வரலாறு. ராமலட்சுமணர்கள் முனிவர் கூறிய கதையை கேட்டதும் அவரை கொண்டாடிவிட்டு அவரிடம் சொன்னார்கள், பிரம்மன், தாங்கள் இந்த கதையை எங்களுக்கு கூறியது நல்ல உபதேசம்தான், தர்மப்படியானதுதான். மலையரசனின் மூத்த மகளை பற்றி இன்னும் விரிவாக கூற வேண்டும். தாங்கள் விரிவாக எல்லாவற்றையும் அறிந்தவர். தேவ மனுஷ்ய லோகங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்ளும் சக்தியுள்ளவர். முனிவரே, எந்த காரணத்தால் மூன்று உலகங்களிலும் பாய்ந்து செல்லும் சிறப்பினை பெற்றாள் கங்கை? நதிகளில் சிறந்த கங்கை திரிபதகா என்ற புகழை எவ்வாறு பெற்றாள்? தர்மம் அறிந்தவரே, மூன்று உலகங்களிலும் அவள் என்னென்ன காரியங்களை செய்கிறாள்? காக்குத்தன் இவ்வாறு கேட்டதும் தவச்செல்வரான விஸ்வாமித்திரர் முனிவர்கள் நிறைந்திருந்த அந்த கூட்டத்தில் முழு கதையும் விஸ்தாரமாக கூறத் தொடங்கினார். ராமா, முன்பொரு சமயம் உமாதேவியை விவாகம் செய்து கொண்ட பரமேஸ்வரன் பத்னியை காம உணர்வோடு பார்த்து உடலுறவு கொள்ளத் தொடங்கினார். மகாதேவர் இவ்வாறு சிற்றின்ப களிப்பில் ஈடுபட்டு 100 தேவ வருஷங்கள் கழிந்தன. எதிரிகளை மாய்ப்பவனே, சிற்றின்ப விளையாட்டும் நிற்கவில்லை. பார்வதிக்கு குழந்தையும் பிறக்கவில்லை. அப்போது பிரம்மா முதலான தேவர்கள் மனம் கலங்கி ஆலோசித்தார்கள். இனி இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அதை யாரால் தாங்க முடியும்? எனவே எல்லா தேவர்களும் பரமேஸ்வரன் இருக்குமிடம் சென்று வணங்கி விண்ணப்பித்துக் கொண்டார்கள். தேவதேவரே, மகாதேவரே, இந்த உலகத்தின் நன்மையின் பால் நாட்டம் செலுத்துங்கள். தேவர்கள் நாங்கள் வணக்கத்துடன் பிரார்த்தித்துக் கொள்வதை கேட்டு அருள் புரிய வேண்டும். உலகங்கள் எதுவும் தங்கள் வீரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. பத்னியுடன் வேத முறைப்படியான தவங்கள் செய்வீர்களாக. மூன்று உலகங்களின் நன்மைக்காக தங்கள் வீரியத்தை தங்கள் உடலுக்குள்ளேயே சேமிப்பீர்களாக. இந்த உலகங்களை எல்லாம் காப்பாற்றுங்கள். உலகங்கள் இல்லாதபடி செய்து விடாதீர்கள். சிந்தனை கெட்டாத சக்தியுடைய தங்கள் வீரியம் வெளிப்பட்டால் உலகங்கள் பொசுங்கி போகும். அனைத்து உலகங்களுக்கும் பெருந்தலைவரான பரமேஸ்வரன் அவர்கள் கூறியதை கேட்டு சரி என்று சொன்னார். தொடர்ந்து இவ்வாறு பேசினார். நானும் உமாதேவியும் வீரியத்தை எங்களுக்குள்ளேயே தரித்துக் கொள்கிறோம். வானுலகமும் மண்ணுலகமும் அமைதியாக இருக்கட்டும். ஆனால் என்னிடமிருந்து வெளிப்பட்டு விட்ட தேஜஸை யார் ஏற்கப் போகிறார் என்பதை தேவர்களே எனக்கு தெரிவியுங்கள். இவ்வாறு கேட்கப்பட்டதும் வெளிப்பட்ட தேஜஸை இந்த பூமி தேவி தாங்கிக் கொள்வாள் என்று பரமேஸ்வரனுக்கு பதில் சொன்னார்கள் தேவர்கள். இதை கேட்டதும் பரமேஸ்வரன் தன்னுடைய தேஜஸை பூமியில் விட்டார். பூமியில் உள்ள காடு மலை எங்கும் அந்த தேஜஸ் வியாபித்தது. அப்போது தேவர்களும் கந்தர்வர்களும் அக்னி தேவனை பார்த்து வாயுவுடன் ருத்ர தேஜசுக்குள் புகுந்து கொள்வாயாக என்று கூறினார். அக்னியால் ஆக்கிரமிக்கப்பட்ட ருத்ர தேஜஸ் ஒரு வெண்மலை ஆயிற்று. அதில் அக்னி சூரியனைப் போல ஒளி வீசும் தெய்வீகமான நாணற்காடும் தோன்றிற்று. அங்கேதான் மகா பராக்கிரமம் கொண்ட கார்த்திகேயன் அக்னி குமாரனாக தோன்றினார். அப்போது தேவர்களும் முனிவர்களும் மிகவும் மனம் மகிழ்ந்தவர்களாக உமாதேவியையும் சிவபெருமானையும் வெகு விமரிசையாக வாழ்த்தி போற்றினார்கள். ராமா, அப்போது மலையரசன் மகளான உமா தேவர்களை பார்த்து, எனக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்த தேவர்களே, அதன் பலனை இப்போது அனுபவிக்கப் போகிறீர்கள் என்று கூறினாள். இவ்வாறு கூறிவிட்டு சூரியனைப் போல ஜொலித்துக் கொண்டிருந்த பார்வதி கோபத்தால் கண்கள் சிவக்க, சினம் பொங்க, கையில் நீர் எடுத்துக்கொண்டு அவர்கள் எல்லோருக்கும் சாபம் கொடுத்தாள். புத்திரனை பெறும் விருப்பத்துடன் நான் இன்பக்களிப்பில் ஈடுபட்டிருந்த போது அதை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள் அல்லவா? இனி உங்களுடைய மனைவிகளிடம் புத்திரனை உற்பத்தி செய்யும் திறனை நீங்கள் இழப்பீர்களாக. இப்போதிலிருந்து உங்கள் மனைவிகளுக்கு குழந்தையே பிறக்காமல் போக கடவது. இவ்வாறு தேவர்களுக்கு சாபம் கொடுத்துவிட்டு பூமியையும் சபித்தாள். பூதேவியே, உனக்கு ஒரே உருவம் இருக்காது. பல பேர்களுக்கும் மனைவியாக ஆகப் போகிறாய். நாட்டின் பல பகுதிகளில் பல அரசர்கள் பூமியை அனுபவிப்பார்கள், அதாவது ஆட்சி செலுத்துவார்கள். துர்புத்தி உடையவளே, எனக்கு புத்திரன் தோன்றக்கூடாது என்று எண்ணினாய் அல்லவா? என் கோபத்தினால் மயங்கி கலங்கி போகும் உனக்கும் மகவை பெற்று கொஞ்சி குலாவும் பேறு கிடைக்காமல் போகும். எல்லா தேவர்களும் சாபம் பெற்றதனால் மனம் தவிக்கும் நிலையை பார்த்த பரமேஸ்வரன் வருணனால் பாதுகாக்கப்படும் மேற்கு திசையை நோக்கி செல்லத் தொடங்கினார். அவர் அங்கிருந்து புறப்பட்டு இமாலய பர்வதத்தின் வடக்கு பகுதியில் ஒரு சிகரத்தில் உமாதேவியுடன் கூட தவம் செய்ய ஆரம்பித்தார். ராமா, மலைமகளான உமையின் வரலாற்றை விஸ்தாரமாகச் சொன்னேன். நான் சொல்லப்போகும் கங்கையின் உற்பத்தியை லக்ஷ்மணனுடன் சேர்ந்து கேட்பாயாக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 36வது சர்க்கம் முற்றிற்று.